வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100. வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100, 4 கிலோ 100.